ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ ராமச்சரிதமானசம் துளசிதாசர் அருளியது. முதல் படி பாலகாண்டம். கௌசல்யையை பெற்ற குழந்தை ஸ்ரீராமன் தங்க தொட்டிலில் தூங்குகிறான். அவனை பார்க்க ஸ்ரீ மகா கணபதி வருகிறார். குழந்தை வாயில் வலது கட்டை விரலை போட்டுக் கொண்டிருக்கிறது. இடது கை கட்டை விரலால் தன் வலது கால் கட்டை விரலை பிடித்து கொண்டிருக்கிறது. மகா கணபதியின் காதுகள் விசிறி போல காற்றை வீசுகின்றன. குழந்தை நாக்கை துழாவுகிறது. உமிழ்நீர் பெருகுகிறது. மகா கணபதி தன் துதிக்கை நுனியால் குழந்தையின் மார்பில் மெதுவாக தொடுகிறார். குழந்தை மெய் சிலிர்க்கிறது. அந்த காட்சியில் திளைத்து புன்முறுவல் பூக்கிறார் மகா கணபதி. அவர் நம்மை காப்பாற்றட்டும். ஆஞ்சநேயருக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் 5 முகங்கள் என்று அவரை பிரத்யக்ஷமாக தரிசனம் செய்து வைக்கின்ற மந்திரம் கூறுகிறது. அந்த மந்திரம் கூறி தியானம் செய்கிற நேரத்தில் அவர் கடலை பாய்ந்து தாண்டும் பொழுது கருட முகம் தோன்றும். சீதாதேவிக்கு ஆறுதல் கூறும்போது வானர முகம் தோன்றும். அட்சய குமாரனை வதைக்கும் போது நரசிம்ஹ முகம் தோன்றும். ராவணனுக்கு ஹித உபதேசம் புரியும் போது குதிரை, அதாவது ஹயக்ரீவ முகம் தோன்றும். பகைவன் நகரத்தை அழிக்கும் போது வராக முகம் தோன்றும். அவர் என்றும் என் உள்ளத்தில் ஸ்ரீராமன் திருவடிகளில் பக்தியை மலரச் செய்யட்டும். ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் தயசேய வைய என்ற யதுகுல காம்போதி கிருதியில் தான் கண்ட காட்சியை விவரித்து உரைக்கிறார். மிதிலையில் ஜனகர் சபையில் ஸ்ரீராமன் சிவபெருமானின் வில்லை பார்க்கிறார். அதை லாகவமாக இடது கையால் எடுக்க முனைகிறார். அப்பொழுது உப்பரிகையில் சீதாதேவி இதை பார்த்து கவலைப்படுகிறாள். கொஞ்சமீருபமா வில்லு வெஞ்ச கூடகபௌனோயனி. இந்தச் சிறிய உருவமா இப்பெரிய வில்லை தூக்க முடியும்? நிமிர்ந்து பார்த்த ஸ்ரீராமன் தானே விஸ்வரூபம் எடுத்து வில்லை எடுத்து நாணேற்றி சீதையின் மனத்திற்கு ஆறுதல் அளிக்கிறார். இப்படி தியாகராஜருக்கு காட்சி கொடுத்த அந்த ஆச்சரிய பாலனை என் மனம் நாடுகிறது.
பாரதம் என்ற பழம்பெரும் நாட்டின் உயிர் நாடி மகரிஷிகள் வகுத்த சனாதன தர்மம். அந்த உயிருக்கு வலிவூட்டி வளர்ப்பது ஸ்ரீமத் ராமாயணம். அது ஸ்ரீ துளசீதாசரின் வாக்கில் அமுதமாக ஸ்ரீ ராமச்சரித மானசம் என்ற அரிய நூலாக அருளப்பெற்றது. அது விபவ ஆண்டு பிறப்பு 12/4/88 முதல் சுவாமிநாத ஆத்ரேயரால் தமிழாக்கம் செய்யப்படுகிறது. ஸ்ரீ துளசீதாசரின் மங்களாச்சரணம். கோஸ்வாமி ஸ்ரீ துளசீதாசர் நூலின் ஆரம்பத்தில் விநாயகரை துதிக்க விரும்பி அதற்கு வாக்தேவியின் துணை வேண்டுகிறார். நூலின் ஒவ்வொரு எழுத்தும் பொருள் பொதிந்ததாக இருக்க வேணுமானால், அந்த எழுத்துத் தொகுப்பிலே இனிய சுவை ததும்ப வேண்டுமானால், அர்த்தங்கள் இனிமையாக அமைய வேண்டுமானால், இவையெல்லாம் சேர்ந்து மேன்மை அளிக்க வேண்டுமானால் வாக்தேவியின் அருளும் இன்னல்களைக் களைந்து விடாமுயற்சியை தருகின்ற விநாயகரின் அருளும் வேண்டுமே. அதன் பொருட்டு பணிகின்றேன் என்று கூறுகிறார். ஊக்கத்தின் வடிவான பவானி தேவியையும் நம்பிக்கையின் வடிவான சங்கரரையும் வணங்குகிறேன். சாதனை புரிந்து வெற்றி பெற்ற சித்தர்கள் கூட இந்த ஊக்கமும் நம்பிக்கையும் இன்றி அந்தர்யாமியாகத் தம் உள்ளத்தில் உறையும் ஈசனை பார்க்க இயலாது. எவரை அண்டிவிட்டால் கோணலான, அதாவது வளைவுள்ள சந்திரன் கூட எல்லோருடைய வணக்கத்திற்கும் உரியவனாகிறானோ, பேரறிவு மயமான என்றும் உள்ள சங்கரர் என்ற வடிவுடைய அந்த குருநாதரை வணங்குகிறேன். மன தூய்மையும் தெளிந்த அறிவும் பெற்ற இருவர் கவிஞர் கோமான் வால்மீகி முனிவர், வானரர் கோமான் ஹனுமான். இருவரும் ஒரு புண்ணியமான தோட்டத்தில் உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் சீதாதேவி ஸ்ரீராமன் இவர்களுடைய நற்பண்புகளே மணமலர்களாக அரும்பியுள்ள சரிதம். இவர்களை வணங்குகிறேன். படைப்பு, காப்பு, தன்னுள் அடக்கம் என்ற முத்தொழில் புரிகின்றவள், துயரங்களை துடைப்பவள், மேன்மைகளை அனைத்தும் அருளுபவள் ஸ்ரீராமனின் பிரிய மனைவி சீதாதேவி. அவளை வணங்குகிறேன். ராமன் என்று பெயர் பெற்ற பரம்பொருளான ஹரியை வணங்குகிறேன். காணப்படும் பொருள்களுக்கெல்லாம் காரணம் ஐம்பெரும் பூதங்கள். அந்த ஐம்பொருள்களும் விளைகின்ற மூலப்பொருள் ஸ்ரீராமன். உலகமனைத்தும் அதுபோல பிரம்ம தேவன் முதலான தேவர்கள் அசுரர்கள் எல்லாமே அவருடைய மாயைக்கு உட்பட்டவை.
நாம் பார்த்து கேட்டு தொட்டு முகர்ந்து சுவைக்கின்ற பிரபஞ்சம் ஒரு தோற்றமே. ஆனால் உண்மை பரம்பொருள் அதற்குள் ஊடுருவி இருக்கின்றமையால் உண்மை போலத் தெரிகின்றது. பழுது கீழே கிடக்கிறது. அதை பார்த்து பாம்பு என்று அஞ்சுகிறோம். பழுதை என அறிந்துவிட்டால் பாம்பு என்ற தோற்றம் அகன்று விடுகிறது. பரம்பொருளை அறிந்துவிட்டால் பிரபஞ்சம் வெறும் தோற்றம்தான் என்று புரிகிறது. இந்த தோற்றமே உலகியல் கடலாக விரிந்து கிடக்கிறது. அதை கடப்பதற்கு ஸ்ரீராமன் திருவடி ஒன்றே படகு ஆகிறது. ரகுநாதன் ராமனுடைய கதை பல புராணங்களிலும் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சான்றுடையது. ராமாயணத்திலும் இன்றும் பல நூல்களிலும் கூறப்பட்டது. அதை துளசிதாசர் தன் இதயம் சுகம் பெறுவதற்காக நாட்டு மொழி நூலாக மிகவும் அழகாக எடுத்து உரைக்கிறார்.